வாகன சந்தை வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 6 வீல் 2020-21 மாடல் உள்ள அசோக் லைலாண்ட் 4 யூனிட் டிப்பர் தான் சேல்ஸ்க்கு நம்மள்கிட்ட வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றின தகவல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி 2வது ஓனர் பேரில் இருக்குங்க. இதோட மேக்கர் மாடல் அசோக் லைலாண்டில் MA 1920. இந்த வண்டி 4 ஜனவரி 2021 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. ஆனால் இதோட மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2020ங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி வந்து பார்த்தோம்னா 1 ஜனவரி 2025 வரை இந்த வண்டிக்கான எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 19 டிசம்பர் 2024 வரை இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் இருக்குங்க. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ, அதாவது ஐடிவி 20 லட்ச ரூபா போட்டு வச்சுருக்காங்க. இது தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டி இதுவரை பார்த்தீங்கன்னா ஜல்லி, சாண்டு இது மாதிரி மெட்டீரியல் மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதோட தொட்டி சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கை கட்டினதோடு சேர்த்து கிட்டத்தட்ட 4.5 யூனிட் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி இதுவரை வெறும் 1,72,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இதில் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 295 டயர் போட்டிருக்கிறாங்க. 3 செட்டு டயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரிஜினல் தான். அதாவது 6 டயரும் ஒரு 80% வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டு 4 டிஜிட்டை கூட்டினீங்க அப்படின்னா 4 வருங்க. இந்த வண்டி வந்து எர்த்து ஒர்க்கு, எம்சாண்டு, ஜல்லி இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து ஓட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வண்டியோட ரேட் வந்து 80 to 85% வந்து இந்த வண்டிக்கு கண்டிப்பாக ரீஃபைனான்ஸ் கிடைக்கும். இந்த வண்டி இப்போது வர ரன்னிங்கில் உள்ள வண்டி, சேல்ஸ்க்குன்னு சொல்லி நிப்பாட்டில் டிரான்ஸ்போர்ட் ஓனர்கிட்ட டைரெக்டாக உள்ள வண்டி தான். ஸோ இந்த வண்டியோட ரேட்டு, அதுக்கப்புறம் இந்த வண்டி எங்கே பார்க்கணும், அந்த மாதிரி விவரங்கள்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு காலோ இல்லை வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட www.vaganasanthai.com அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் போய் இதை தெரிஞ்சுக்கலாம். நன்றி.